நல்லா தூங்கிட்டு இருந்தேன், இப்படி எல்லாத்தையும் வந்து கெடுத்துருச்சு. அலாரத்தை அடிக்க சொன்னா இப்படி ஆடிக்கிட்டு இருக்க.
டேய், என்னையே நீ அடிச்சிட்டல? காலையிலே உன்னை எழுப்பி விடுறதே நான் தான், என்ன அடிக்கிறல? விபிஎஸ்க்கு போனா நீ சரிப்பட்டு வருவ, போகாம தான் நீ இப்படி இருக்க.
ஆளை பாரு, கொரோனா வந்த குரங்கு மாதிரி இருந்துக்கிட்டு நீ என்னைய ஏற்று பேசுறியா?
ஆ போ போ, போதும்.
பே. ச்சே, இப்போ போய் நல்லா தூங்கலாம்.
இருமு.
அண்ணா, நீங்க பைபிள் தானேண்ணா? என்னண்ணாச்சு உங்களுக்கு? ஏன்னா இருமிட்டே இருக்கீங்க?
என்னை பாருப்பா, என் மேலே எவ்வளோ தூசியாக இருக்குன்னு. ஆரம்ப காலத்தில் டேவிட் என்னை தேடுவான். இப்போ ஆனால் ஃபோனு டிவி வந்ததுலேருந்து என்னை தேடுறதே இல்லைப்பா. சுத்தமாக அவன் மறந்துட்டான்.
ஆமாண்ணா, என்னை அடிச்சதை வச்சதே பார்த்தாலே தெரியுதுண்ணா, அவன் மாறிட்டானே.
Mister Ruban, you have one text message. Mister Ruban, you have one text message.
என்னது டெக்ஸ்ட் மெசேஜா?
ஏன்பா டெக்ஸ்ட் ஃபார்மேட் தானேப்பா வந்திருக்கு, கையை கீழே விடுப்பா.
டெக்ஸ்ட் ஃபார்மேட்டா? நான் ஏதோ MP3 ஃபார்மேட்டில் நினச்சேன். கூகுள் அசிஸ்டன்ட் ஊரில் இருக்க எல்லாருக்கும் அழகான வாய்ஸாக கொடுக்குது, எனக்கு ஜென்ஸ் வாய்ஸை கொடுக்குது. முதல்ல அந்த பழைய மாடலை மாற்றிட்டு ஒரு புது மாடல் வாங்கணும்.
உங்கள் மூஞ்சிக்கு இதுவே அதிகம் மிஸ்டர் ரூபன். கையை பாரு.
சரி, மெசேஜை பார்ப்போம். Hi dear, I come tomorrow morning 6:30, I will join the party. நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு, வாட்ஸ்அப்லேருந்து, இன்ஸ்டாலேருந்து, ஃபேஸ்புக்குக்கு.
ஏன்பா அப்படி கிச்சு கிச்சு மூட்டுற? கூச்சமாக இருக்கு, கையை கீழே விடுப்பா முதல்ல.
ரொம்ப ஓவரா பேசாத.
காலையில் ஏந்திரிச்சு வாய் கழுவாமல் வாட்ஸ்அப் பார்க்குற, ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் ஃபேஸ்புக் பார்க்குற, டீ குடிக்காமல் ட்விட்டர் பார்க்குற, இன்ட்ரெஸ்டே இல்லைனா கூட இன்ஸ்டா பார்க்குற, நீ என்ன பேசுறியா? உன்னோட எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட தான் இருக்குது. அதெல்லாம் ஆனால் டெலீட் பண்ணிடலாம். ஆனால் ஒன்று, உன் பேர் லிஸ்ட்டில் கன்ஃபார்ம்டா.
என்னது லிஸ்டில் பேரா? கூகுள் அங்கிள், கூகுள் அங்கிள், எப்படியாவது அந்த லிஸ்ட்லேருந்து என் பேரை எடுத்துடுங்க அங்கிள்.
பேட்சிலோ பேட்சிலோ பேட்சிலோ.
நீ பேச நினைச்சதெல்லாம் பேசிட்ட, நான் ஏதாவது பேச வந்தா மட்டும் பேட்டரி லோ பேட்டரி லோங்கிறியா நீனு? சார்ஜ் வர புடுங்கி போட்டுறேன், அதுக்கப்புறம் நீ பேசவே மாட்ட. ச்சே, ஃபோனுன்ற மூடே போயிடுச்சு. சரி, டிவியாவது பார்ப்போம். ரிமோட் எங்க? எங்க ரிமோட் எங்க? ஓ, எங்க இருக்கா? சரி,
சிங்ககேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார்.
ஐ, ஜான் அண்ணன் பாட்டு பாடுறாரு, ஆனா இவ்வளோ கேவலமா பாடுறாரு. சரி, நியூஸை பார்ப்போம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாணவர்களிடையே கலவரம்.
எங்க பார்த்தாலும் அவன் அடிச்சுக்கிட்டான் இவன் குத்திக்கிட்டான்னு. நான் நியூஸே பார்க்கல, வேற ஏதாவது மாத்துவோம்.
ஆதியாகமம் 1:1.
நான்லாம் ஆதியாகம தாண்டி யாத்ராகமோ லேவியராகமோ எண்ணாகமோ ஒன்னாகமோ இல்லை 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 உபாகமம் ஒன்று ஒன்னே வந்துட்டேன். இப்போதான் பாஸ்டர் ஆதியாகமம் 1:1ங்கிறாரு. சர்ச்சில் தான் பாஸ்டர் பார்க்குறோன்னா இப்போ டிவிலையும் வந்துட்டீங்களா பாஸ்டர்? ஐயோ பாஸ்டர், நான் டிவியே ஆஃப் பண்ணுறேன் பாஸ்டர். ரிமோட்டு வேற ஆஃபே ஆக மாட்டேங்குது. ச்சே.
என்னையா என்ன என்னையான் திட்டுற? நோக்கு யூஸ் பண்ண தெரியல. எப்பயும் படுக்கும் போதும் உட்காரும் போதும் என்னதான் வச்சிருக்க, இல்லைன்னா போட்டு உடச்சிடுறேன்.
தம்மா துண்டு இருந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுற? இரு, ரெண்டு பேட்டரி பிடுங்கி போட்டுடுறேன்.
ரூபன்,
யாரு? பைபிள்?
என்ன தெரியுதா?
உங்களை எப்படி பைபிள் தெரியாம இருக்கும்? Christian னா பைபிள் தெரியலன்னா வெக்கமா இருக்காது. உங்களை எனக்கு நல்லா தெரியும் பைபிள்.
நல்ல வேளை என்ன ஞாபகமாச்சு நீ வச்சிருக்கியே, எப்படி தேடுவ? இப்போ நீ பைபிளுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல, வாட்ஸ்அப்புக்கும் ட்விட்டருக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்குற.
இதெல்லாம் இல்லாம எப்படி பைபிள் வாழ முடியும்?
ஆமாம் ஆமாம், அவனுக்கு போர் அடிக்கும் போது காமெடி சேனல் பார்ப்பான், சோகமாக இருக்கும் போது ஸ்போர்ட்ஸ் சேனல் பார்ப்பான். உன்னால் காட்ட முடியுமா?
அதுவும் கரெக்ட் தானே?
நிறுத்து நிறுத்து, அவன் உன்னை விட அதிகமாக என்ன தான் யூஸ் பண்ணுறான். நீலாம் பழைய ட்ரெண்டு, நான்லாம் புது ட்ரெண்டு.
ஆமா இல்ல,
அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுலேருந்து செருப்பு கூட என் மூலியமாக தான் ஆர்டர் பண்ணுறான். அவன் யார்கிட்டயாவது பேசினா கூட என்னை வச்சு தான் கால் பண்ணுறான். இவ்வளோ ஏன், அவன் ரெஸ்ட் ரூம் போனால் கூட என்னை தான் கூட்டிகிட்டு போகிறான்.
பப்ளிக்லலாம் சொல்ல வேணாமே. ஒன்றும் இல்லை, நியூஸு தான் பார்ப்பேன். ஆமாம் ஆமா.
இதெல்லாம் வச்சு நீ ஆண்டவர்கிட்ட பேச முடியுமா?
முடியாது பைபிள்.
நீ இதான் சொல்கிற, நீ டிவிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற, அது இல்லாமல் செல்ஃபோனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற. பைபிளை நீ சுத்தமாக மறந்துட்ட.
இல்லை பைபிள், நான் மறக்கல.
நீ பைபிளை சுத்தமாக தொடுறது கூட கிடையாது.
இல்லை பைபிள்,
நீ மறந்துட்ட பைபிளை.
இல்லை நான் மறக்கல, நான் மறக்கல, நான் மறக்கல.
இதெல்லாம் கனவா? ஏசப்பா, இவ்வளோ நாள் நான் என்னைய ஏமாத்திட்டு இருந்தேன். என் மனம் போன போக்குல வாழ்ந்தேன். என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. நான் இனிமே அப்படி இருக்க மாட்டேன். உங்க விருப்பத்தின்படி தான் நடப்பேன். என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. நானா மாறிட்டேன், நீங்க மாறிட்டீங்களா?
ஃப்ரீஸ். ஃப்ரீஸ்.
இவங்க நாடகம் நல்லா இருந்ததா? என்ன கற்றுக்கிட்டீங்க? வாட்ஸ்அப் பார்க்கணும், ஃபேஸ்புக் பார்க்கணும், நிறையா டிவி பார்க்கணும், கேம்ஸ் நிறையா விளையாடணும் அப்படி சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? பைபிள் படிக்கணுமா? ஏன்? யாருக்கு முதலிடம் கொடுக்கணும்? சத்தமா யாரு கொடுக்கணும்? ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? அருமையாக போட்டாங்க இல்லையா? உங்களுக்காக எல்லாரும் கை தட்டுங்க.